அந்த தீப ஜோதிக்குள்ளே அந்த ஜோதிக்குள்ளாகவே இறைவனானவர் ஐக்கியமாகி விடுவார் இறை சாநித்தியத்தோடு ஒரு விஷயத்தை துவக்கும் பொழுது அந்த இடத்திலே கண்டிப்பாக நமக்கு வெற்றி என்பது கிடைக்கும் அந்த எள்ளிலிருந்து எள்ளு தானியத்திலிருந்து உற்பத்தி செய்த அந்த எண்ணெயை ஊற்றி விளக்கேற்றணும்னு சொல்கிறோம் இல்லையா அங்கே புனிதத்தன்மை என்பது மிகவும் முக்கியம் விளக்கேற்றும் பொழுது அந்த இடத்திலே கண்டிப்பாக வெற்றி என்பது கிடைக்கும் அதனால தான் நம்ம வீட்ல வந்து விளக்கு பூஜை அப்படிங்கிறதெல்லாம் பண்றோம் இல்லையா ஜெயா டிவி நேர்களுக்கு நமஸ்காரம் அர்த்தமுள்ள ஆன்மீகம் பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா சிறப்பு நிகழ்வுகளை குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைக்கிறார்களே இந்த குத்துவிளக்கின் மகத்துவம் என்ன தான் பார்க்க போறோம் குத்து தீப ஸ்தம்பம் அப்படின்னு தானே சொல்லுவா ஸ்தம்பம் அப்படின்னு சொல்லிட்டாலே ஒரு ஸ்தம்பம் என்று வந்து விட்டாலே அந்த ஸ்தம்பமானது மூன்று பாகமாக பிரித்து பார்க்கப்படுகிறது அடிப்பாகத்திலே பிரம்மா மூலத்தோ பிரம்ம ரூபாயா அப்படின்னு சொல்றோம் மத்தியம பாகத்திலே மகாவிஷ்ணு மத்தியத்தோ விஷ்ணு ரூபினே அப்படின்னு சொல்றா அக்ரதக சொல்கிறோம் இல்லையா மேலே சிவன் என்பவர் இருக்கிறார் அது எந்த ஸ்தம்பமாக இருந்தாலும் சரி குத்து விளக்கினுடைய அந்த உச்சி பாகத்திலே பரமேஸ்வரன் என்பவர் இருக்கிறார் அதுவும் பஞ்சமுக குத்து விளக்குன்னு சொல்லுவா தெரியுமா குத்து விளக்குன்னு சொன்னாலே அதற்கு ஐந்து முகம் என்பது இருக்கும் பரமேஸ்வரனுடைய ஐந்து முகங்களை தான் இந்த குத்து விளக்கானது குறிப்பிடுகிறது அதாவது நாம் இப்படியும் புரிந்து கொள்ளலாம் பரமேஸ்வரனுடைய ஐந்து முகம் என்பது ஒரு புறம் இருக்கட்டும் இந்த லோகத்திலே இருக்கக்கூடிய இந்த ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய அந்த பஞ்சபூதங்கள் இருக்கின்றது அல்லவா அந்த பஞ்சபூதங்களினுடைய சக்தியையும் மொத்த அந்த பஞ்சபூதங்களினுடைய சக்தியையும் ஆகர்ஷிக்கக்கூடிய ஈர்க்கக்கூடிய தன்மை என்பது இந்த குத்து விளக்கிற்கு உண்டு ஒரே இடத்திலேயே அது அத்தனை சக்திகளும் வந்து சேர்ந்து விடுகிறது பஞ்சபூதங்கள் சொன்ன நீர் நிலம் நெருப்பு காற்று ஆகாயம் இவை ஐந்தும் தான் இந்த உலகை இயக்கி கொண்டிருக்கின்றன இந்த இயக்கத்தினுடைய சக்தியை அதாவது பரமேஸ்வரனுடைய சக்தியை ஒரே இடத்திலேயே ஒருமுகப்படுத்துவதுதான் இந்த குத்து விளக்கினுடைய நோக்கம் இப்படி கூட நம்ம புரிஞ்சுக்கலாம் பரமேஸ்வரனுக்கு அஞ்சு முகம் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா அது என்ன என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா சத்யோஜாதம் வாமதேவம் அகோரம் தத்புருஷம் மற்றும் ஈசானம் அப்படின்னு சொல்லுவார் இந்த ஐந்து முகங்களைத்தான் நாம் குத்து விளக்கின் மூலமாக வழிபட்டு கொண்டிருக்கிறோம் இந்த ஐந்து தான் வடிவிலே செயல்பட்டு இந்த உலகத்தினேயே இயக்கிக் கொண்டிருக்கிறது என்பது இதனுள்ளே அடங்கி இருக்கக்கூடிய ஒரு சூட்சமம் இது போக விளக்கு அப்படின்னு சொல்லி வந்துட்டாலே எல்லா விஷயங்களுமே விளக்கு என்பது முக்கியம்தானே விளக்கினை ஏற்றி வைத்தால்தான் அந்த இடமானது நன்றாகவே சிறந்து விளங்கும் அப்படின்னு சொல்லி நம்முடைய அறிஞர்களே சொல்லி வைத்திருக்கிறார்கள் ஒரு இடத்துல வெளிச்சம் அப்படிங்கிறது இருந்தாதான் அந்த இடம் என்பது எப்பொழுதுமே விருத்திக்கு வரும் சார் இன்னைக்கு வந்து எலக்ட்ரிக் லைட்ஸ் தான் நிறைய இருக்கு நம்ம தான் வெளிச்சத்தை பாய்ச்சி கொண்டிருக்கிறோமே அப்படின்னு சொன்னா கூட இந்த விளக்கொழியிலே அதுவும் விளக்கினை இந்த குறிப்பிட்ட எண்ணெயை கொண்டுதான் ஏற்ற வேண்டும்னு ரூல் இருக்கு இல்லையா விளக்கினை பிரதானமாக நெய்யினை கொண்டு ஏற்ற வேண்டும்னு சொல்றார் இந்த நெய்யிலே தான் அந்த பிந்து அப்படின்னு சொல்லுவார் ஆதார சக்தி என்பது அடங்கி இருக்கிறதுன்னு சொல்லி நம்முடைய சாஸ்திரம் சொல்றது நெய்யை ஊற்றி ஐந்து திரிகளை போட்டு விளக்கேற்றும் பொழுது அந்த இடத்திலே கண்டிப்பாக வெற்றி என்பது கிடைக்கும் அதனால தான் நம்ம வீட்டில் வந்து விளக்கு பூஜை அப்படிங்கிறதெல்லாம் பண்றோம் இல்லையா டெய்லியே விளக்கேற்றணும்னு சொல்றோம் அதுவும் குத்து குத்துவிளக்கில ஏற்ற வேண்டும் சொல்றோம் அது கூட திருவிளக்கு பூஜை அப்படின்னு ஸ்பெஷலா வந்து ஆடி மாச வெள்ளிக்கிழமையிலும் தை வெள்ளிக்கிழமையிலாம் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா இதற்கு காரணம் அந்த இடத்திலே அந்த திருவிளக்கிலே இறைவனுடைய சக்தி என்பது அங்கே வந்து சேர்ந்து விடுகிறது இதற்கு தனியாக ஆவாகன மந்திரமோ அல்லது பிரதிஷ்டாபன விதியோ எதுவுமே தேவையில்லை எளிமையான முறையிலே ஒரு குத்து விளக்கினை ஏற்றும் பொழுது அங்கே இறை சக்தியானது வந்து விடுகிறது இதனால்தான் சிறப்பு நிகழ்ச்சிகளை துவக்கும் பொழுது முதலிலே குத்து விளக்கினை வைத்து அங்கே ஏற்றுகிறார்கள் ஆனால் இப்போல்லாம் என்ன தெரியுமா ஆயிடுத்து ஒரு ஃபேஷன் மாதிரி வச்சுண்டு வெறுமனை விளக்க வச்சு அங்கே மாலையை போட்டு அலங்காரம் மட்டும் பண்ணி வைக்கிறார் அதோட முன்னாடி மட்டும் ஒரே ஒரு திரியை வச்சு ஒரு கேண்டில் கையில கொடுத்து அந்த மெழுகுவத்தியை கொண்டு அதனை ஏற்றச் செய்கிறார்கள் இது முற்றிலும் தவறு மெழுகுவர்த்தி என்பது அது வெளிச்சத்தினை காண்பிப்பதற்காக இருக்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னே வச்சுக்கலாம் ஆனால் இந்த குத்து விளக்கினை ஏற்றும் பொழுது அங்கே மெழுகுவர்த்தியினை தயவு செய்து பயன்படுத்தாதீர்கள் ஏன்னு சொன்னால் மெழுகுவர்த்தி அப்படிங்கிறது எந்த ப்ராடக்ட்லேருந்து கிடைக்கிறதுன்னு நமக்கு நல்லாவே தெரியும் அது ஒரு பெட்ரோலியம் ப்ராடக்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா இதனை நம்முடைய சம்பிரதாயம் ஏற்றுக்கொள்ளவில்லை நம்ம விளக்கேற்றணும் அப்படின்னு வரும்பொழுது நம்ம பெட்ரோலையோ இல்லை டீசலையோ இல்லை மண்ணெண்ணையோ கொண்டு விளக்கேற்றுறது இல்லையே நம்ம நெய்யை போட்டுத்தான் விளக்கேற்றணும்னு சொல்கிறோம் நெய் கிடைக்காத இடத்திலே நல்லெண்ணெய்னு சொல்லப்படக்கூடிய அந்த எள்ளு தானியத்திலிருந்து உற்பத்தி செய்த அந்த எண்ணெயை ஊற்றி சொல்கிறோம் இல்லையா அங்கே புனிதத் தன்மை என்பது மிகவும் முக்கியம் ஆக மெழுகுவத்தியினை கொண்டு விளக்கேற்றாமல் சாதாரண அந்த தீக்குச்சியை கொண்டு கூட நீங்கள் விளக்கினை தாராளமாக ஏற்றலாம் இவ்வாறு விளக்கேற்றும் பொழுது அங்கே பரமேஸ்வரனுடைய அருளினாலே பஞ்ச பூதங்களினுடைய ஆகர்ஷண சக்தியும் ஒரே இடத்திலே குவிந்து அந்த இடத்திலே என்ன பர்பஸ்காக அந்த நிகழ்ச்சியை துவக்குகிறார்களோ அந்த செயலானது கண்டிப்பாக வெற்றியை தரும் அதிலே எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது விளக்கிற்கு என்று தனி மகத்துவம் என்பது உண்டு இதற்கு பிரதிஷ்டாபன விதியோ அல்லது ஸ்பெஷலான ஒரு மந்திரமோ எதுவுமே தேவையில்லை தீப சொல்லிட்டாலே அங்கேயே ஜோதி வடிவாக நம்ம திருவண்ணாமலை தீபம் அப்படின்னு சொல்றோம் அங்க கூட பார்த்தோம்னா கொப்பரையில ஃபுல்லா நெய்ய ஊத்தி தான் இல்லையா அந்த மாதிரி அந்த தீப ஜோதிக்குள்ளே அந்த ஜோதிக்குள்ளாகவே இறைவனானவர் ஐக்கியமாகி விடுவார் இறை சாநித்தியத்தோடு ஒரு விஷயத்தை துவக்கும் பொழுதும் அந்த இடத்திலே கண்டிப்பாக நமக்கு வெற்றி என்பது கிடைக்கும் சர்வே சுகினோ பவந்து